Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம ரொம்ப நாள் ஆகுது நண்பர்களே பதிவு போட்டு. அதெல்லாம் லோக்கல்லே கொடுத்துட்டோங்க. வாரத்துக்கு ஒரு எட்டு மாடு பத்து மாடு கொடுத்துட்டு தான் இருக்கோம். வீடியோ போட்ட நேரம் இல்லைங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த மாட்டின் பதிவு பார்த்தீங்கன்னாங்க ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குங்க. போன ஈத்துல வந்து பதிமூணு லிட்டரு கறந்துருக்குங்க. செவலை செம்புத்து சட்டைங்க. மாடு நல்லா தரமான மாடுங்க, நல்லா ஜாதி மாடு தாங்க. சுழிகளும் எந்த தப்பும் இல்லைங்க நண்பர்களே. நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் நடுமுதுகில் ஒரே சுழிங்க. கழிப்பு சுழி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. குணமணமும் அருமையான குணமணங்க. குழந்தைங்க கூட க கறந்துக்கலாங்க. இப்போ நம்ம மூக்கயிறு ஓட்டுறதுனால தாங்க அந்த மாதிரி அதானே தானே பயப்படுது, வேறு ஒன்றும் இல்லைங்க. மூக்கணாங்கயிறு மாற்றிருக்கிறதுனால அந்த மாதிரி பயப்படுறான். மாடு தரமான மாடுங்க. மிஷின் கறவைக்கு ஆகும், அதே போல் கை கறவைக்கு ஆகுங்க. ஒரு பதினஞ்சு லிட்டர் நம்ம எதிர்பார்க்கலாங்க. தலைசன்லேயே ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாங்க சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி இருக்குது திம்னாய்க்கு Valapadi Riya Farm தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டின் விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஐம்பத்தி ரெண்டாயிரம் மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். ஐம்பத்தி ரெண்டாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.